இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் சபையுரையாளர் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் திருவசனம். கடவுள் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செம்மையாக செய்கிறார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஏன் சோர்வாக காணப்படுகிறீர்கள்? ஏதோ ஒரு காரியம் தள்ளி போய்க்கொண்டே இருக்கின்றது. எப்போது நடக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கான செய்திதான் இன்றைய செய்தி. கடவுள் சகலத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்கிறாராம். ஒரு வழிப்போக்கன் ஒருவன் நடந்து போய்க்கொண்டு இருந்தான். அப்போது தர்பூசணியை தோட்டத்தில் பார்த்தான். என்ன இது, பெரிய மரத்தில் நிமிர்ந்து நிற்க வேண்டிய இந்த சுவையான தர்பூசணி தரையிலேயே கிடக்கின்றதே. ஸ்ட்ரெயிட்டாக நிற்கக்கூட முடியாத கொடிக்கு எதற்கு இவ்வளவு பெரிய பழம் மண்ணில் கிடக்கின்றது என்று சிந்தித்தவாறே நடந்து சென்றான். வெயிலின் கொடூரம் தாங்க முடியாததால் ஒரு ஆலமரத்தின் நிழலில் படுத்து உறங்கினான். கொஞ்ச நேரத்தில் சிறிய ஆலம்பழம் அவன் மேல் விழுந்தது. பெரிய தர்பூசணியை நினைத்து கொண்டு தூங்கியதால் தன்மேல் விழுந்தது பெரிய பழம் என்று பயந்து அலறி எழுந்தான் அந்த வழிப்போக்கன். அதன் பின்தான் புரிந்தது, தர்பூசணி மட்டும் பெரிய உயரமான மரத்தில் காய்த்திருந்தால் என் தலை இன்று போயிருக்குமே என்று. ஆகவே கடவுள் ஞானமாகத்தான் அனைத்தையும் படைத்திருக்கின்றார். நம் இயேசு அறிவின் ஊற்று. அவருக்கு நம் வாழ்வில் எப்போது நமக்கு எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நன்றாகவே தெரியும் நண்பர்களே. ஆனால் நாமோ தேவனுடைய செயலை குறை கூறுகிறோம். நம் வாழ்வில் நடக்கும் காரியங்களை குறித்து அதிருப்தி அடைகின்றோம். குறிப்பாக என் மனைவி சரியில்லை, கணவர் தவறானவர், பிள்ளைகள் மதிப்பதில்லை, தொழில் வளம் இல்லை, வேலையில் போதுமான வருமானம் கடவுள் எனக்கு தரவில்லை, நான் அழகாக இல்லை, இப்படி என்னென்னமோ நினைத்து எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்கின்றது, மற்றவர்கள் வாழ்க்கையெல்லாம் நன்றாகத்தான் இருக்கின்றார்கள் என்று இயேசுவையே சலித்துக் கொள்கின்றோம்.
யாருடன் யாரை இணைத்தால் உன் வாழ்வு சிறப்பாக இருக்கும், உனக்கு எது நல்லது என்று இயேசுவுக்கு தெரியும். தேவன் தமது தீர்மானத்தின்படி இந்த வேலையில் இந்த குடும்பத்தில் உங்களை வைத்துள்ளார். அதுதான் உங்கள் இடம். அங்கே நீங்கள் காட்ட வேண்டிய அன்பும் கற்றுக்கொள்ள வேண்டியவையும் அநேகம் உண்டு. எனவே நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அது தேவனுடைய செயலே என்று ஏற்றுக்கொண்டு ஜெபத்திலே வையுங்கள். நீங்கள் இருக்கும் இடத்திலேயே உங்களை உயர்த்துவார், தலையாக்குவார். வாழ்க்கை நிலை கட்டாயம் மாறும், சந்தோஷம் பிறக்கும். விசுவாசியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செம்மையாக பிறர் பார்த்து ஆச்சரியப்படும்படி செய்பவரே, உம்மை புகழ்கின்றோம், போற்றுகின்றோம். ஒரு நாளும் உமது செயல்களை பழித்து பேசாமல் முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு வாழ்வில் முன்னேற அருள்தாரும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.